Welcome WIN YouTube சேனலுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து இந்த வீடியோ யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னா buymote e-shopping அப்படிங்கிறவங்க தான் இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இவங்களோட வெப்சைட் லிங்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதுவும் குறைந்த விலையில், குறைந்த ஆஃபரில் நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்க கிஃப்ட்டு ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு வரப்போகுது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் லைவாக ரிவ்யூ கொடுக்க போகிறேன். வாங்க பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். ஒரு குருகுலத்தில் நிறையா சீடர்கள் அவருக்கு கீழே இருந்தாங்க. அவங்க அந்த சீடர்களுக்கு எல்லாமே வந்து நம்ம குருவுக்கெல்லாம் யார் குருவாக நம்ம குருவுக்கு யார் குருவாக இருந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லாத்துக்குமே எழுந்துச்சு. அவங்க அந்த சீடர்கள் வந்து நம்ம குருக்கிட்ட கேட்குறாங்க, குருவே எங்களுக்கு நீங்கள் குருவாக இருக்கீங்க, உங்களுக்கு யார் குரு அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே, எனக்கு குரு நிறைய பேர் இருக்காங்க, அதை நான் சொல்ல ஆரம்பித்தேன்னா ஒரு நாள் ஃபுல்லாக பத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எனக்கு முக்கியமான 3 குரு இருக்காங்க, அவங்கள வேணால் நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு குரு. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு ஆன்மீகத்தில் இருக்கும்போது ஆன்மீக பயணமாக ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அப்போ பொழுது இருட்டிடுச்சு. அந்த இருட்டின சமயத்தில் யாருமே அங்கே இல்லை, எல்லார் வீடும் கதவும் சாத்தியிருந்தது. அங்கே ஒரு கடை எதுவுமே அங்கே இல்லை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் அங்கே இருக்கும்போது ஒரு மதில் சுவர் தாண்டி ஒருத்தர் இறங்கி வர்றதை நான் பார்த்தேன். மதில் சுவரை தாண்டி நான் வர்றதை பார்த்தேன். அவர்கிட்ட போய் நான் உதவி கேட்டேன். இது மாதிரி நான் வெளியூர்லேருந்து வந்திருக்கேன், எனக்கு இங்கே யாரும் தெரியாது, நான் இங்கே கொஞ்சம் தங்கணும், தங்குறதுக்கு எனக்கு ஏதாச்சும் இடம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், இங்கே இப்போ இந்த டைமில் எங்கேயும் அரேஞ்ச் பண்ண முடியாது, வேணா என்னோடய வீட்டுக்கு வந்து நீங்கள் தங்கிக்கலாம், ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது, நான் ஒரு திருடன், நீங்கள் உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா என் கூட வந்து தங்குறதுனா தங்கிக்கலாம், அது உங்களோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதை கேட்ட துறவி சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த திருடன் கூடயே போகிறாப்புல. போய் அங்கே தங்கியிருக்காப்புல. இவர் திருடர் வந்து இரவானவனையும் தான் தொழிலுக்கு கிளம்பிடுவாப்புல. போயிட்டு தொழிலுக்கு போயிட்டு வந்து துறவிட்ட சொல்லிட்டு, நீங்கள் உங்கள் ஆன்மீக பயணத்தை தொடருங்க, உங்களோட ஆன்மீக பயணத்தை தொடருங்க, உங்கள் உங்களோட ஆன்மீக பயணத்தை நீங்கள் தொடருங்க, உங்களோட தியானத்தை நீங்கள் தொடருங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு கிளம்பிடுவாப்புல. காலையில் தான் வருவாப்புல விடிஞ்சு திருடர். இன்றைக்கி என்ன உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு நம்ம திருடர்கிட்ட நம்ம குரு நான் கேட்பேன். ஒன்றும் கிடைக்கல துறவியே அப்படின்னு சொல்லுவாப்புல. டெய்லியும் இதே தான் சொல்லுவாப்புல. நைட்டு கிளம்பிட்டு காலையில் வரும்போது நானும் தொடர்ந்து இதே தான் கேட்பேன், அவரும் இதே தான் சொல்லுவாப்புல. ஒன்றும் இல்லை, எனக்கு கடவுளோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு எனக்கு ஏதாச்சும் கிடைக்கும் அப்படின்னு இதே மாதிரி ஒரு மாதமாக சொல்லியிருந்தாப்புல. இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நான் எவ்வளவோ ஆன்மீகத்தில் வந்து எனக்கு இந்த ஆன்மீக பயணத்தில் எவ்வளவோ தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப வெறுப்பாக தான் இருந்துச்சு. என்ன நமக்கு கடவுளோட அனுகிரகம் கிடைக்கவே இல்லை, நம்ம முக்தி அடையவே இல்லை, அருள் கிடைக்கல, கடவுளோட அருள் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நான் ரொம்ப வேதனையும் மன உளைச்சலோட தான் இருந்தேன். ஆனால் அந்த திருடன் வந்து ஒரு மாதம் ஆனாலுமே தன்னோட நம்பிக்கையும் விடாமுயற்சியும் கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கிடைக்கும், கடவுளோட அனுகிரகம் இருக்கு வரைக்கும் இருக்குது, அதனால் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மன தைரியத்தையும் அவர்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அதனால் நான் என்னோட ஆன்மீக பயணத்தில் இன்னும் முழுமையாக என்னை தயார்படுத்திக்கிட்டு நான் ஆன்மீகத்தில் ரொம்ப தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் படிப்படியாக வளர்ந்துக்கிட்டேன். அதனால தான் நான் அவரை இந்த திருடர்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டதுனால தான் அவரை என்னோட முதல் குருவாக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னாப்புல. அவங்க சீடர்களுக்கு எல்லாமே ஒரே ஆச்சரியம், நல்லா பரவாயில்லையே அப்படின்ட்டு திருடர்கிட்டேருந்து கூட ஒரு விஷயத்த கற்றுக்க முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு அடுத்த குரு யார் அப்படின்னு சீடர்கள்லாம் கேட்கும்போது ஒரே ஆவலாக என்னோட ரெண்டாவது குரு வந்து நான் ஒரு ஆன்மீக பயணமாக வெளியில் போயிட்டு இருந்தப்போ வெயில் டைம், அப்போ வந்து எனக்கு தண்ணி தாகம் ரொம்ப எடுத்ததுனால ஒரு ஆத்துங்கரை ஓரமாக தண்ணி குடிக்கலான்ட்டு போனேன். அங்கே வந்து ஒரு நாயெல்லாம் உங்களுக்கு குருவாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க சீடர்கள்லாம். யாராக இருந்தாலும் நமக்கு இருக்க முடியும் அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பித்தார். அந்த நாய் வந்து அந்த ஆற்றை போயிட்டு கிட்ட போகும், குலைச்சிக்கிட்டு திரும்ப ஓடியாந்துடும், திரும்ப கிட்ட போகும், குலைச்சிக்கிட்டு ஓடியாந்துடும். அப்போ நான் அதை பார்க்கும்போது, உற்று நோக்கி பார்க்கும்போது அது ரொம்ப சோர்வாக இருந்துச்சு, தாகத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் நான் அதை உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து கிட்ட போகும், திரும்ப ஓடியாந்துடும். இதே மாதிரி இருந்ததுனால அதுக்கு ரொம்ப தாகம் எடுத்ததுனால என்ன பண்ணிருச்சுன்னா தன்னோட தைரியத்தையும், அதாவது அங்கே இன்னொரு நாய் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது பயத்தில் தான் திரும்ப திரும்ப குலைச்சிக்கிட்டு வந்துச்சு. எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படிங்கிற மன தைரியத்தையும் அதோட விடாமுயற்சினாலையும் குளத்துக்குள்ளே குதிச்சிருச்சு. குளத்துக்குள்ளே குதிச்சதுனால தன்னோட தாகத்தையும் அது வந்து நிவர்த்தி செஞ்சுக்கிடுச்சு, தாகத்தை தணிச்சிருச்சு. அதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லபடியாக வெளில வந்துருச்சு. ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம வந்து அதை எதிர்நோக்கி முன்னோக்கி போகும்போது தான் நமக்கு எந்த ஒரு தடை வரும். அந்த தடையை நம்ம உடைச்சி எறிஞ்சிட்டு நம்ம அதிலேருந்து வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத அந்த நாய்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். இதுலேருந்து என்ன தெரியணும்னா, நம்ம தொடர்ந்து நான் ஆன்மீகத்தில் இருக்கும்போது எனக்கும் நிறைய இன்னல்கள் கஷ்டங்கள் வந்துச்சு. அதை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு நமக்கு அடுத்த அடுத்து கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த நாய்கிட்டேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த அடியை எடுத்து வைக்கும்போது நம்ம ஒரு விஷயத்த தெளிவாக தெரிஞ்சிக்க முடியும், கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது நாய்கிட்டேருந்து நான் ரெண்டாவது குரு நாய்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு. மூணாவது வந்து நான் ஒரு ஆன்மீக பயணமாக ஒரு வெளியில் போய் தங்கியிருந்தேன். ஒரு மரத்தடியில் இருந்தேன். அங்கே ஒரு குழந்தை வந்து வெளிச்சம், அதாவது விளக்கு கொண்டுக்கிட்டு வந்துச்சு. இந்த விளக்கை ஏற்றியது யார் பாப்பா அப்படின்னு நான் அந்த குழந்தைகிட்ட கேட்கும்போது, நான் தான் அந்த விளக்கை ஏற்றினேன் அப்படின்னு சொன்னிச்சு. அப்போ இந்த விளக்கு இந்த வெளிச்சம் எங்கேருந்து வருது அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட என்னோடய அறிவை அதுக்கிட்ட காட்டுறதுக்கு முயற்சிக்கும் போது அந்த குழந்தை உடனே அந்த விளக்கை அணைச்சிருச்சு. அந்த விளக்கை அணைச்சிட்டு இந்த வெளிச்சம் எங்கேருந்து போய்த்து அப்படின்னு என்னகிட்டே கேள்வி கேட்டதுனால, இது எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே இந்த வெளிச்சம் போயிடுச்சு அப்படின்னு என்கிட்ட அந்த பதில் சொன்னிச்சு. அப்போ இருந்து நான் என்னோடய ஈகோவை விட்டுட்டேன். அதனால் சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, அதுக்கிட்ட நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு. நம்ம ஒரு எந்த வயசு வித்தியாசமும் பார்க்கக்கூடாது. கற்றுக்கணும் அப்படிங்கிற மன உறுதி இருந்துச்சுன்னா நம்ம கற்றுக்கணும்னு முயற்சி எடுத்தாலே நம்ம ஒவ்வொரு படியாக முன்னேற முடியும் அப்படிங்கிறத அந்த குழந்தைகிட்டேருந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதுதான் என்ன, அதாவது நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விஷயமும், தோல்வியாக இருக்கட்டும், வெற்றியாக இருக்கட்டும், இல்லை நம்ம கீழே விழுகிறதா இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னு நமக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் விடாமுயற்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுமே நமக்கு வெற்றி வாய்ப்பு நம்மளை தேடி வரும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அதாவது எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிற ஒரு ஈகோ இல்லாமல் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டன் தட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.